ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பத்தே நிமிடத்தில் 3 பிளவுஸ் கட் பண்ணுவது எப்படின்னு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதேமாரி ஒரு லைனிங் இது மாதிரி ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்துக்கிறோம். ஓகேவா? இந்த மாதிரி எடுத்தாச்சு. இதே வந்து நம்ம 3 ப்ளவுஸை ஒன்றா போட்டு வெட்ட போகிறோம். எப்படின்னு பாருங்கள். 1 மீட்ரு 1.5 மீட்ரு இது கொஞ்சம் பாடியாக இருப்பாங்க. அதே அதுக்கு மேலேயே அழகாக கரெக்டாக வச்சு ஃபோல்டு பக்கம் என் பக்கம் வச்சு ஓப்பன் பக்கம் ஆப்போசிட் பக்கம் வச்சு அழகாக இப்படி விரிச்சிக்கிறேன். பார்த்துக்கோங்க. இதேமாரி கரெக்டாக வச்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு கரெக்டாக வச்சாலும் மாறுபடுது அப்படின்னா நீங்கள் பின் குத்திக்கலாம். இப்போ எனக்கு ஒன்றும் தெரியல, கரெக்டாக இருக்குது, துணியும் நல்லா இருக்குது, அப்படியே போட்டுக்கிறேன். இன்னொரு கிளாத்தையும் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், மூணுத்தையும் போட்டு எடுத்தாச்சு. கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃபோல்டு பக்கம் நம்ம பக்கம் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது எப்படி உடனே நம்ம 10 நிமிஷம் தான் ஆகும். இப்போ இதே மாதிரி எல் ஸ்கேலால் ஸ்ட்ரைட் கோட் போட்டுக்கலாம் கீழே. நான் ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படின்னு போட்டிருக்கேன்னா ஏற்கனவே அதே கட்டிங் தான். அந்த கட்டிங் ஒரே ஒரு ப்ளவுஸு மட்டும் அது மாதிரி கட் பண்ணிவிட்டு மற்றது எத்தனை ப்ளவுஸ் கொடுத்தாலும் இதே மாதிரி போட்டு எடுத்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம கட் பண்ண ஒரு ப்ளவுஸை மட்டும் எடுத்துருங்க. இது ஒரே கஸ்டமரோட ப்ளவுஸு, அதனால் அவங்க 5-6 ப்ளவுஸ் கொடுக்குறாங்களா, ஒன்றை மட்டும் வெட்டிட்டா போதும். இது அப்படியே மேலே போட்டு ஃபுல்லாக வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் கஷ்டப்பட்டு வெட்டிட்டு மற்றதெல்லாம் அதே மாதிரி ஒன்றா சேர்த்து போட்டு வெட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேலை டக்குன்னு முடிஞ்சிரும். நானும் அப்படி தான் பண்ணுவேன். என் கஸ்டமரோட ப்ளவுஸ் எல்லாம் இல்லை அப்படி தான் பண்ணுவேன். ரமலான் மாதத்துலலாம் ஒரே கஸ்டமர் 5-6 ப்ளவுஸ் கொடுப்பாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் அளவெடுத்து அளவெடுத்து வெட்டுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரியே அந்த பாயிண்ட்டு கரெக்டாக குறிச்சிக்கோங்க தையல் குள்ளதையும். இப்போ இது அவங்களுக்கு வந்து நேர் கட்டிங்னா இப்படி போடுங்க. ஆனால் என் கஸ்டமருக்கு வந்து கிராஸ் கட்டிங் கேட்டிருக்காங்க. அதே கிராஸ் கட்டிங்னா பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கணும். அந்த பக்கமும் சைடில் அந்த ஆப்போசிட் பக்கமும் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு முடியுதாண்டு. கொஞ்சம் கூட துணி இல்லாமல் இருக்கக்கூடாது. ஃப்ரண்ட்டு கப் ஷேப்புக்கும் பேக் சைடுக்கும் ஒட்டு கொடுக்குற மாதிரியே இருக்கக்கூடாது, அசிங்கமாக இருக்கும். மற்ற எங்கே ஒட்டு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி இப்படி அழகாக போட்டு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சரியாக துணி நிற்கலை அப்படின்னா நீங்கள் பின் குத்திக்கலாம், இல்லைன்னா ஃபேன் போடாமல் பண்ணாலும் ஒழுங்காக கரெக்டாக வந்துடும். பாருங்கள், அழகாக அப்படியே குறித்து எடுத்துடலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க, டக்குன்னு முடிஞ்சிரும் இந்த வேலை. நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் வேணால் போட்டு வெட்டலாம். 3 ப்ளவுஸ் என்ன 5-6 ப்ளவுஸ் கூட போட்டு நீங்கள் வெட்டலாம். கொஞ்சம் கத்திரிக்கோல் அதுக்கு ஷார்ப்பாக இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தையல்லாம் அங்கங்கே குறிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த மிட் பாயிண்ட்டுக்கு கீழே தைக்கிறதெல்லாம் குறிச்சிருக்கேன். இப்போ அதை கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் இதேமாரி தனித்தனியாலாம் வெட்டிட்டு கிடக்காதீங்க, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி தையல் உள்ள இடத்துல நாச் பண்ணிக்கோங்க, அதை மஸ்ட்டு மறந்துடாதீங்க. அதேமாரி இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் பக்கத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். கிராஸ் கட்டிங் கிராஸாக போடுங்க, நேர் கட்டிங்க்கு நேராக போடுங்க, அவ்வளவுதான். இதில் இதான் டிஃப்ரெண்ட்டுங்க. கிராஸ் கட்டிங்க்கு பெரிய வேலையே கிடையாதுங்க. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இதையும் நாச் பண்ணிடலாம்.
அடுத்தது கைக்கு அந்த மீதி துணியை இப்படி போட்டாச்சு, ஆப்போசிட் இப்படி திருப்பி போட்டுட்டு இதே மாதிரி ஸ்ட்ரைட் லைன் கோடு போட்டுட்டு அப்படியே கையை எடுத்து வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அதையும் கட் பண்ணிடுறேன். உங்களுக்கு சைடில் ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது, அதனால தான் உங்களுக்கு கை சின்னதாக தெரியுது. கொஞ்சம் அவங்க பாடியாக இருப்பாங்க. ஓகேவா? சைடில் நான் தைக்கும் போது ஒட்டு கொடுத்துக்குவேன். அவ்வளோதான். நான் கட்டிங் வீடியோ கீழே நான் கொடுக்குறேன், இன்ஷால்லா பாருங்கள். இந்த மாதிரி மீறுது இல்லையா பிசுருக்கு, அந்த கீழே ஸ்ட்ரைட் லைன் கட் பண்ணும்ல, அது வேஸ்ட் பண்ணாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க மூணு துணியையும். ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. இது எப்படி நான் உங்களுக்கு கரெக்டாக வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். இது ஃப்ரண்ட்டு அப்புறம் பேக் வச்சுட்டு அடுத்தது ஃப்ரண்ட்டு வைங்க. ஓகேவா? ஏன்னா இது இப்படி ஃபினிஷிங் நல்லா அழகாக இப்படி நீங்கள் காணா போகாமல் அங்கங்கே கண்ணாமண்ணான்னு கிடக்காமல் இருக்கிறதுக்காக நான் சொல்லி கொடுக்குறேன். வெட்டிட்டு அப்படியே விட்டுறாதீங்க, இந்த மாதிரி பிரித்து எடுங்க, உடனே பிரித்து எடுங்க. பிரித்து எடுத்துகிட்டு இதுக்குள்ளே அந்த பிட்டு துணிலாம் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாத்தையும் அப்படியே வச்சு இதேமாதிரி சுற்றி வச்சு ஃபுல்லாக சுற்றி வைங்க. ஓகேவா? அந்த பிட்டு துணி சொட்டு துணியை கூட விடாதீங்க. அது தைச்சதுக்கப்புறம் மீறுறது வேறு, நீங்கள் வந்து தைக்கிறதுக்குள்ளேயே விடாதீங்க. ஓகேவா? இப்போ அதை அப்படியே போட்டு அப்படியே சுற்றி வச்சு கட் பண்ணிடலாம். இது கட்டி வச்சிடலாம். இதே மாதிரியே மூணுத்தையும் சுற்றி வச்சு கட்டி வச்சிடலாம். அவ்வளோதான். இது அப்படியே பாதுகாப்பாக இருக்கும். நம்ம அவங்க கஸ்டமர் பை இருக்கு இல்லையா, அதிலே அப்படியே போட்டு இவங்களோடது இது வெட்டி வச்சுருக்கோம் அப்படின்ட்டு அளவு இது மாறாமல் துணி மாறாமையும் இருக்கும், நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.